ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வெள்ளரிக்காய் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இது ரத்தத்துல சர்க்கரையின் அளவை குறைக்க வல்லது, மலச்சிக்கலை போக்க வல்லது, உடல் எடையை குறைக்க வல்லது. தோராயமா 10.62 அவுன்ஸ், அதாவது 301 கிராம் வெள்ளரிக்காயில 45 கலோரிகள் காணப்படுது. 0.3 கிராம் கொழுப்பு காணப்படுது. 11 கிராம் கார்போஹைட்ரேட் காணப்படுது. 2 கிராம் புரோட்டீன் காணப்படுது. 1.5 கிராம் நார்ச்சத்து காணப்படுது. 8 கிராம் வைட்டமின் சி காணப்படுது. 49 மைக்ரோகிராம் வைட்டமின் கே காணப்படுது. 39 மைக்ரோகிராம் மெக்னீசியம் காணப்படுது. 442 மில்லிகிராம் பொட்டாசியம் காணப்படுது. 0.2 மில்லிகிராம் மேங்கனீஸ் காணப்படுது. cucumberல நீர்ச்சத்து அதிக அளவுல உள்ளது. தோராயமா இதுல 96% நீர்ச்சத்து காணப்படுது. கோடை காலங்கள்ல உடல்ல நீர்ச்சத்து குறையாம பாதுகாக்க வெள்ளரிக்காய் மிக முக்கியமா உதவுது. உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்லாம சரும ஆரோக்கியத்திற்கும் வெள்ளரிக்காய் அதிகம் உதவுது. சுண்டைக்காய் குடும்பத்தை சேர்ந்தது இந்த வெள்ளரிக்காய். இது பரவலா உலகம் முழுவதும் பயிரிடப்படுது. எளிதா கிடைக்கக்கூடிய காய்கறியும் கூட. வெள்ளரிக்காயில மெக்னீசியம், நார்ச்சத்து, பொட்டாசியம் போன்றவை நிறைந்து காணப்படுது. இது இரத்த அழுத்த அளவை பராமரிக்குது. தமனிகள்ல அழுத்தத்தை குறைத்து நீர்ச்சத்து குறையாம பார்த்து கொள்ளுது. உயர் இரத்த அழுத்தம் இருப்பவர்களுக்கு வெள்ளரிக்காயை பரிந்துரைக்க காரணம் இதுதான். வெள்ளரிக்காய் அழகு தயாரிப்பில் முக்கியமா பயன்படுத்தப்படுது. வெள்ளரிக்காயை மசித்து கூழாக்கி ஃபேஸ் பேக் தயாரிக்கப்படுது. இதை போடும் பொழுது சருமம் புத்துணர்ச்சியா இருக்கிறது. வெள்ளரிக்காயில உள்ள அஸ்கார்பிக் அமிலம் மற்றும் காஃபிக் அமிலம் உடலோட தசை நார்கள், குருத்தெலும்பு, தசை நாண்கள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்த உதவுது. வெள்ளரிக்காயில சிலிக்காவும் காணப்படுது. இது இணைப்பு திசுக்களை உருவாக்க உதவுது. பலவீனமான எலும்புகளை வலுப்படுத்த உதவுது. வெள்ளரிக்காயை தொடர்ந்து மென்று சாப்பிட்டு வரும் பொழுது வாய் துர்நாற்றம் சரியாகும். பாக்டீரியாவிலிருந்து விடுபட உதவும். வெள்ளரிக்காயோட சாறு உடல்ல எரிச்சலை தணிக்குது. சிறுநீர் பாதை எரிச்சல், சிறுநீரக கல் போன்றவற்றிற்கு வெள்ளரிக்காய் மற்றும் வெள்ளரிக்காய் விதைகள் அதிக நன்மையை கொடுக்குது. வெள்ளரிக்காய் எளிதான மென்மையான உணவு. இது எளிதில் ஜீரணிக்கக்கூடியது. செரிமான அமைப்பை சீரா வைத்திருக்கவும் உதவுது. வெள்ளரிக்காய் இரைப்பை மற்றும் குடல் புண்கள், அமிலத்தன்மை, நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்த உதவுது. வெள்ளரிக்காயில பைட்டோ நியூட்ரியன்கள், பிளேவனாய்டுகள், லிக்னான்கள், ட்ரைடர்பீன்கள் இதெல்லாம் அதிகமாக காணப்படுது. இது அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய வெள்ளரிக்காயை தொடர்ந்து பயன்படுத்தி அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.